Hello dudes, welcome to something something channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எத்தனை நாள் ஆனாலும் கிறிஸ்பியாகவே இருக்கிற மாதிரி ஒரு somas recipe எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு மைதா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரவா, ஒரு பிஞ்சு சால்ட், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு டைட்டு டோவாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நான் இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்திருக்கேன். ஆனால் இதை நம்ம ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் ஊற வைக்கும் போது இன்னும் கொஞ்சம் டைட் ஆகும். இப்போ இது ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் ஊறட்டும். இப்போ ஒரு கடாயில் ஹாஃப் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்து லைட்டாக ரோஸ்ட் பண்ணிக்கிறேன். கலர்லாம் சேஞ்ச் ஆகக்கூடாது. இது கூடவே ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்து எள்ளு பொரிஞ்சதும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் தட்டி ஆற வச்சுக்கலாம். இப்போ இதே கடாயில் ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் நல்லா உருகுனதும் ஹாஃப் கப் அளவுக்கு தேங்காய் துருவி வச்சுருக்கேன். அதையும் ஆட் பண்ணி நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கிறேன். தேங்காய் கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது. இது மாதிரி உதிரு உதிராக வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இதையும் பொட்டுக்கடலை கூடவே சேர்த்து ஆற வச்சுக்கலாம். இப்போ இதே கடாயில் ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். ஒரு அஞ்சாறு கேஷ்யூ நட் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் ஆட் பண்ணி நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம ஆற வச்ச பொட்டுக்கடலை கூட ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை, ரெண்டு ஏலக்காய் சேர்த்து ஒரு கோர்ஸ் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம அரைச்சிட்டு sweet பத்தலைன்னா நம்ம இன்னும் கொஞ்சம் கூட நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே ரோஸ்ட் பண்ணி வச்ச கேஷ்யூ நட்டையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தோம்னா நமக்கு தேவையான ஸ்டஃபிங் ரெடி. இப்போ நம்ம பிசைஞ்சு வச்ச டோ நல்லா ஊறிடுச்சு. இதை சின்ன சின்ன பால்ஸாக உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ இந்த பால்ஸை சப்பாத்தி தேய்க்கிற கட்டையில் வச்சு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். எவ்வளோ மெலிசாக தேய்க்க முடியுமோ அவ்வளோ மெலிசாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். நான் இந்த அளவு மெலிசாக தேய்ச்சி எடுத்திருக்கேன். இப்போ இதை ஒரு ரவுண்டு பவுல் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கிறேன்.
இதே மாதிரி எல்லா பால்ஸையும் தேய்ச்சி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தேய்ச்சி வச்ச ஷீட் எடுத்து வச்சு நம்ம ரெடி பண்ண ஸ்டஃபிங்ல இருந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து உள்ள வச்சுக்கலாம். இப்போ இந்த ஷீட்டோட எட்ஜஸ்லாம் கொஞ்சமாக வாட்டர் அப்ளை பண்ணிக்கலாம். அப்போ தான் நல்லா சீல் ஆகும். வாட்டர் அப்ளை பண்ணிட்டு க்ளோஸ் பண்ணி நல்லா சீல் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ இதில் ஒரு டிசைனுக்காக நான் ஃபோர்க் வச்சு லைன்ஸ் போட்டுக்கிறேன். நீங்கள் somas அச்சு இருந்துச்சுன்னா அதில் கூட பண்ணலாம். அவ்வளோதான். இதே மாதிரி எல்லா சோமாஸையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் ஆயில் வச்சு சூடாக்கிக்கலாம். ஆயில் ரொம்ப சூடாயிடக்கூடாது. ஒரு மீடியம் ஹீட் வர வரைக்கும் சூடாக்கிக்கலாம். இப்போ நம்ம செஞ்சு வச்ச சோமாஸை ஆயிலில் சேர்த்துட்டு அது மேலே கொஞ்சம் கொஞ்சமாக ஆயில் எடுத்து விடலாம். அப்போ ரெண்டு சைடும் நல்லா ஃப்ரை ஆகும். இது மாதிரி ரெண்டு சைடும் திருப்பி விட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது மாதிரி ஸ்லோ ஹீட்டில் இந்த somas ஃப்ரை ஆச்சுன்னா எத்தனை நாள் ஆனாலும் கிறிஸ்பாகவே இருக்கும். அப்படி இல்லாமல் ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம ஃப்ரை பண்ணோன்னா சீக்கிரமாக கலர் வந்துடும். ஆனால் அடுத்த நாளே ரொம்ப சாஃப்ட் ஆகிடும், கிறிஸ்பியாக இருக்காது. அவ்வளோதான், somas ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி எல்லா சோமாஸையும் பொரிச்செடுத்தா சூப்பரான கிறிஸ்பியான somas ரெடி. இது எத்தனை நாள் வச்சாலும் கிறிஸ்பியாகவே இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இது மாதிரி வீடியோஸ்க்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.